ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஆந்திராவில் தாங்க இருக்கோம். பட் ஆந்திராவில் இருக்கிறனால என்ன பார்த்தீங்க அப்படின்னா எங்களை யாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவில் எந்த கோயிலுமே பார்த்தீங்கன்னா எங்களை மொபைலில் கொண்டு போகிறதுக்கு அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எல்லா மொபைலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று மார்னிங் ஒம்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா மொபைலை சுவிச் ஆஃப் பண்ணி கீழே வச்சுட்டு நாங்கள் மேலே கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் திருப்பதிக்கு. திருப்பதி போயிட்டு ரிட்டன் கீழே நாங்கள் நெக்ஸ்ட் டைம் ஓகேங்களா, அடுத்த நாள் ஒம்பது மணிக்கு தான் நாங்கள் கீழே வந்தோம். கீழே வந்துட்டு ரிட்டன் மொபைல் ஆன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற திருத்தணி இப்போ பார்த்தீங்கன்னா போக போகிறோங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். பட் அங்கேயும் மொபைல் அலோடு இல்லை அப்படின்னா எடுக்க முடியாது தான். பட் இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு இது பண்ணலாம். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய ஊர் பிளேஸ்லாம் சொல்லியிருக்காங்க. பட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சரியாக ஞாபகம் இல்லை, அது என்னென்ன ஊர் போகலான்னு எங்களுக்கே தெரியல. ஆனால் ஒன்றும் மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் சொல்ல முடிஞ்சது. என்ன பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் இப்போ இப்போ காளஹஸ்தியில் ஆந்திராவில் இருக்கோம். பட் ஊர் என்ன ஊருன்னு தெரியல. கோயில் பேர் என்ன? காளஹஸ்தி. காளஹஸ்தி தான் பேர். காளஹஸ்தியில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். பட் இப்போ அலோன் இல்லாதனால தான் நாங்கள் இப்போ ஃப்ரீயாக வீடியோ அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். எடுத்துகிட்டு போகிறோம். பட் மொபைல் எடுத்துகிட்டு போகிறோம். அப்படி அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் மொபைல் வச்சுட்டு இருக்கோம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எடுத்துகிட்டு போய் அலோடு கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். நாங்கள் கிளம்ப போகிறோம். Thanks for வாட்சிங்.